ஐயா, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல. ஜெய்ஹிந்த்.
நியூஸ் கராத்தே விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நேற்று நம்ம நிறைய ஆளுமைகளை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு விருது கொடுத்து கௌரவம் பண்ணி அமைச்சிருந்தோம். இதை பார்த்து கடுப்பான மற்ற சில ஆளுமைகள்லாம் அப்படின்னா வரக்கூடிய எபிசோடுகளில் நீங்க எங்களோட உதவி இல்லாமையே ஷோ பண்ணிக்கிங்களா அப்படின்னு ரொம்ப உக்ரமா என் கனவுல மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர், கேமராமேன் எல்லாரோட கனவுலையும் வந்து கேள்வி கேட்டு போனாங்க. அவங்களுக்கு நான் நாங்கள் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், உங்களுக்காகவே சுத்தமான தங்கத்தால் செய்யப்படாத நாச்சியப்பனின் பாத்திர கடையின் உதவி இல்லாமே தயாரிக்கப்பட்ட விருதுகள் நாலு மூட்டையில் அங்கே கட்டி தொங்க விட்டுருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமான விருதுகள் கொடுத்தே தீருவோம். So let's start the today Marana Mass Award of News Karate two thousand eighteen Part two. News karate விருதுகள் எபிசோட் டூல முதலாவதா நம்ம பார்க்க போற விருது மக்கள் செல்வி கீர்த்தி சுரேஷ் நடிகை மட்டும் செய்யாம அந்த கதாபாத்திரமாவே வாழ்ந்து தள்ளிய நடிகையர் திலகம் விருது.
அவங்க பேர் நடிகையர் திலகம்.
முதியோர்களுக்கு மகளாக, குழந்தைகளுக்கு தாயாக, மாணவர்களுக்கு ஆசிரியராக, தோழர்களுக்கு தோழர்களாக, தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களாக அப்படின்ட்டு எடுத்துக்கொண்ட எல்லா கதாபாத்திரமாகவும் வாழ்ந்து காட்டிய ஒரு மக்களின் கலெக்டருக்கு தான் இந்த விருதை கொடுக்க போறோம்.
நடிகையர் திலகம் விருது கலெக்டர் ரோஹிணிக்கு. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்கிற எம்ஜிஆர் பாடலுக்கேற்ப மக்களின் மனதில் இடம்பெறுவதற்காக அல்லும் பகலுமாக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒப்பற்ற கலெக்டர் தான் ரோஹிணி ஐஏஎஸ். இவர் சேலம் கலெக்டராக பதவியேற்றது முதல் அறம் படத்தில் வரும் நயன்தாராவை போல் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு ஓடி ஓடி சென்று மக்கள் பணியாற்றுகிறார். கலெக்டர் என்றால் மாவட்டத்தின் ஆட்சி நிர்வாகத்தை கவனிப்பவர் மட்டும்தான் என்பதை சுக்குநூறாக உடைத்தெறிந்தவர் ஐஏஎஸ் ரோகிணி. பேருந்து கண்ணாடியில் ஸ்டிக்கர் ஒட்டுவது, தண்ணீரில் டெங்கு கொசுக்கள் இருக்கிறதா என பட்ட பகலிலேயே டார்ச் லைட் அடித்து பார்ப்பது, கழிப்பறை கட்டுவதற்கு குழி தோண்டுவது, ஆசிரியர் இல்லாத பள்ளிக்கு சென்று பாடங்கள் நடத்துவது, முதியோர்களுக்கு கண் பரிசோதனை செய்வது, குழந்தைகளுடன் உட்கார்ந்து சத்துணவு சாப்பிடுவது, டெங்கு காய்ச்சலுக்கு கசாயம் கொடுப்பது, சுத்தமாக இருக்கும் இடத்தில் உள்ள குப்பையை அள்ளுவது, பொது விழாக்களில் குத்துவிளக்கு ஏற்றுவது என ரோஹிணி கலெக்டர் இறங்கி செய்யாத வேலையே இல்லை. இவர் செல்லும் இடமெல்லாம் கூடவே கேமராமேனையும் கூட்டி செல்கிறார் எனவும் விளம்பரத்திற்காக நடிக்கிறார் என்று நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் சற்று கூர்ந்து கவனித்தாலே இவர் நடிக்கவில்லை என்கிற உண்மை நமக்கு தெள்ள தெளிவாக புரிந்துவிடும். மாறாக நடிகையர் திலகம் படத்தில் வரும் சாவித்ரி கதாபாத்திரம் போல இவரும் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து விடுகிறார். எனவே நடிகையர் திலகம் விருதை அவருக்கு வழங்கி அந்த விருதுக்கு பெருமை சேர்க்கிறோம்.
மின்னத்தான் தரை மின்னத்தான் புது விண்மீனாய் இவள் வந்தாளே. ஆண் சிங்கங்கள் தலை தூக்கித்தான் தன்னை பார்க்கத்தான் இவள் நின்றாளே.
அடுதான் நம்ம கொடுக்க போறது வந்ததும் தெரியாம போனதும் தெரியாம வந்து போன ஏமாளி திரைப்பட விருது.
டேய், இப்போ என்னடா பண்ணும்?
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் வேணும் அப்படின்ற மாதிரி தன்னோட டிமாண்ட் ஆரம்பிச்சு four star, three star, two star அப்படின்னு டிமாண்டை குறைச்சிக்கிட்டே வந்து கடைசியில் கழுத குடிசையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த குடிசை கூட கிடைக்காம போன ஒரு மாமதுரை வீரருக்கு தான் இந்த விருது நம்ம கொடுக்க போகிறோம்.
ஏமாளி விருது அழகிரிக்கு. கலைஞர் கருணாநிதி அரசியலில் ஆக்டிவாக இருந்தபோதே கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த அழகிரி அவரின் மறைவுக்கு பிறகு தன்னை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டுமென போர்க்கொடி தூக்கினார். கலைஞரின் சமாதிக்கு வந்து அஞ்சலி செலுத்திய பின் பேசிய அழகிரி, என் அப்பாவிடம் வந்து என்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்துள்ளேன் என ஓபிஎஸ் தர்மயுத்த டெம்ப்ளேட்டையே பயன்படுத்தினார். மேலும் ஸ்டாலின் என்னை கட்சியில் சேர்க்க மறுக்கிறார், உண்மை தொண்டர்கள் என் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்று கூறி புயலை கிளப்பினார் அழகிரி. அவர் கிளப்பியது புயல்தான் என்று நம்பப்பட்டதால் திமுகவில் தொடங்கிய அழகிரியின் தர்மயுத்தம் என்று தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி கலைஞர் சமாதியை நோக்கி அமைதி பேரணி நடத்தப் போகிறேன் என அவர் அறிவித்ததை யுத்தத்திற்கான அறைகூவலாகவே அனைவரும் பார்த்தனர். ஆயிரக்கணக்கானோர் கூடிய அந்த பேரணிக்கு ஒரு லட்சம் பேர் வந்தார்கள் என்று அவர் கஷ்டப்பட்டு கணக்கு சொல்லியும் யுத்தத்தில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. கடைசியாக என்னை திமுகவில் இணைத்துக் கொண்டால் ஸ்டாலினை தலைவராக ஏற்கவும் தயார் என்று கூறி மான் கராத்தே யுக்தியையும் கையாண்டு பார்த்துவிட்டார். ஆனால் அப்போதும் திமுக செவி சாய்க்காததால் தன்னுடைய தர்ம யுத்தத்தை சத்தமில்லாமல் முடித்துக் கொண்டார் அஞ்சான் நெஞ்சன். ஆக பூட்டிய வீட்டின் கதவை தட்டி கொண்டிருந்த அஞ்சானுக்கு ஏமாளி விருது வருத்தத்துடன் வழங்கிக் கொள்கிறோம்.
அல்வா கொடுப்பான் ஜாக்கிரதை, செய் செய் செய்யாட்டா, சொக்கா கொடுப்பான் பரோட்டா. I wanna kick you, I wanna hurt you, I wanna kill you now. Summer fun, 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 break up ஒரு பார்ட்டி தான்.
நியூஸ் கராத்தே விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடுத்த நம்ம பார்க்க போற விருது இயக்குனர் மிஷ்கினும் இயக்குனர் ராமும் சேர்ந்து நடந்த நடிச்ச சவரக்கத்தி விருது. சவரக்கத்தி படத்துல மிஷ்கினோட கன்னத்துல ராம் அரைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த கன்னத்தை தொட்ட சீன்ல இருந்தா அந்த படத்துல பயங்கரமான விறுவிறுப்புலாம் கிளம்பும். ஸோ இப்படி ஒரு சக்தி வாய்ந்த விருதை தமிழகத்தின் மக்கள் ஆளுநருக்கு தான் கொடுக்க போறோம்.
சவரக்கத்தி விருது பன்வாரிலால் புரோஹித்துக்கு. ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என அறிஞர் அண்ணாவின் கேள்விக்கான விடையாகவே தமிழக ஆளுநராக பதவியேற்றார் பன்வாரிலால் புரோஹித். ஆளுநர் என்றாலே அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது, அரசு விழாக்களில் கலந்து கொள்வது, பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பட்டமளிப்பது, புதிதாக தொடங்கப்படும் நகைக்கடை துணிக்கடைகளுக்கு ரிப்பன் வெட்டுவது என்று மட்டுமே பார்த்து கொண்டிருந்த தமிழக மக்களுக்கு இவர் புதிய வகையில் படையல் வைத்தார். அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துவது, அரசு பணிகள் நடைபெறும் இடங்களுக்கு சென்று ஆய்வுகள் செய்வது என பல்வேறு சாகசங்களை நிகழ்த்தி காட்டினார். இது மாநில சுயாட்சிக்கு எதிரான செயல் என எதிர்க்கட்சிகள் தூக்கிய போர்க்கொடியை ஆளும் கட்சியினரை வைத்தே கிழித்தெறிந்தார். இப்படி வீரநடை போட்டுக் கொண்டிருந்த புரோஹித் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றின் போது செய்த ஒரு புதிய சாகசம் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. அது மட்டுமல்லாமல் ஆளுநர் பணியை செய்ய விடாமல் தலையிட்டதாக கூறி நக்கீரன் கோபால் மீது ஒரு அரிய வகை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவரும் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் நக்கீரன் கோபாலை அந்த குறிப்பிட்ட சட்டத்தில் கைது செய்ய முடியாது என வழக்கை தள்ளுபடி செய்தது நீதிமன்றம். இத்தனை சர்ச்சைகளுக்கு மத்தியில் தமிழக பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் கோடிக்கணக்கில் பணம் புரளுவதாக கூறி புதிய சர்ச்சையை கிளப்பினார் ஆளுநர். ஊழலை ஒழிக்க பட்டாக்கத்தியுடன் கிளம்பிவிட்டாரா ஆளுநர் என்கிற செய்திகள் வரத் தொடங்கியதுமே என்னுடைய வார்த்தைகள் திரித்து கூறப்பட்டு விட்டது, தமிழக அரசின் மீது எந்த குற்றச்சாட்டையும் நான் வைக்கவில்லை என ஆளுநர் மாளிகையிலிருந்து விளக்கம் தெரிவிக்கப்பட்டது. இதன் பிறகுதான் தெரிந்தது, தமிழகத்தை சுத்தம் செய்ய ஆளுநர் கையில் எடுத்தது பட்டாக்கத்தி அல்ல, சவரக்கத்தி என்று. எனவே சவரக்கத்தி விருதினை ஆளுநருக்கே வழங்கி பெருமைப்பட்டுக் கொள்கிறது நியூஸ் கராத்தே.
ஓ கோபக்கத்தி பாசக்கத்தி வீரக்கத்தி ரோசக்கத்தி சவரக்கத்தி கூத்தம் செய்யுமா? வீட்டுக்கத்தி நாட்டுக்கத்தி ஊரு கத்தி உறவு கத்தி சாதி கத்தி வேத கத்தி நீதி கத்தி ஆனாலும் சவரக்கத்தி போலாகுமா?
நியூஸ் கராத்தே விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடுத்தா நம்ம கொடுக்க போற விருது சாமி டூ.
நான் சாமி இல்ல, பூதம்.
சாமி ஸ்கொயர் படத்துல விக்ரம் சாருக்கு கோவம் வரும்போது சாமிடா அப்படின்னு ரெண்டு கையை வரப்பா தூக்கி பேசுவாரு. அதே மாதிரி கோவம் வரும்போது ஒரு கையை மட்டும் வரப்பா தூக்கி புரட்சி பேசக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமைக்கு தான் இந்த விருது கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம கோவம் வந்தா ரொம்ப கோவமா பேசுற இவரு காமெடி டைம்னு வந்துட்டா போ அப்படின்னு சிரிச்சு ஒரு மாபெரும் தத்துவத்தை இந்த உலகத்துக்கு சொல்லுவாரு. அவருக்கு தான் இந்த விருது.
சாமி டூ விருது சீமானுக்கு. நான் சாமி இல்ல, பூதம். நான் தாய் வயிற்றுல பிறக்கல, பேய் வயிற்றுல பிறந்த என்பன போன்ற திகிலான வசனங்களுடன் சாமி ஸ்கொயர் படத்தை உருவாக்கியிருக்கிறார் ஹரி. அதேபோன்று தன்னுடைய ஒவ்வொரு மேடைகளிலும் மிரட்டலான பேச்சுக்களாலும் ஏச்சுக்களாலும் அலங்கரித்துக் கொண்டிருக்கும் செந்தமிழின் வித்தகர்தான் அண்ணன் சீமான். சாமி ஸ்கொயர் படத்தில் விக்ரமுக்கும் வில்லன் இலங்கையிலிருந்து வருவது போல் சீமானுக்கான வில்லன்களும் இலங்கையிலிருந்தான் வருவார்கள். தமிழர்கள்தான் தமிழர்கள் என்று மற்றவர்கள் கூறும்போது அதை ஏற்க மறுக்கும் சீமான் தமிழ் சாதியில் பிறந்தவர்கள்தான் தமிழர்கள் என்கிற அரிய வகை கோட்பாட்டையும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். எனவேதான் யாரெல்லாம் தமிழர்கள் என ஆய்வுக்கூடங்கள் அமைத்து ஆய்வு செய்து சர்டிபிகேட் கொடுக்கும் பியூர் பச்சை தமிழ் தம்பிகளின் பாசத்தை வென்ற பாசத் தலைவனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதுபோக ஊர் உலகமே சாமி என வணங்கிக் கொண்டிருக்கும் முருகனையும் கண்ணனையும் மாயோனாக ஏற்றுக்கொண்ட சீமான் அதை போஸ்டர் அடித்து கொண்டாடவும் கூச்சப்பட்டதில்லை. முப்பது மணி நேரத்திற்கு ஓட வேண்டிய படத்தை வேகமாக ஓடவிட்டு மூன்று மணி நேரத்தில் முடிக்கும் இயக்குனர் ஹரியைப் போல நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டம் தாண்டி தான் நிகழ்த்திய அட்வென்ச்சர் சாதனைகளை வெறும் மூன்று நிமிடத்தில் மக்களுக்கு புரியும் வகையில் சொல்வதில் சீமானுக்கு நிகர் செந்தமிழன் சீமான் மட்டுமே. பிரபாகரனுடன் ஆமைக்கறி விருந்து சாப்பிட்டது, ஆக்க அறுபத்தி நான்கு துப்பாக்கியில் பயிற்சி பெற்றது, ஆஸ்திரேலியாவின் அரிசி கப்பலை கடத்தியது, கலைஞரின் பாக்கெட்டிலிருந்து பேனாவை எடுத்து எழுதியது, முதல் மரியாதை படத்தில் பாரதி ராஜாவுக்கே தெரியாமல் நடிகர் சிவாஜிக்கு வசனம் எழுதி கொடுத்தது என ஹாரி பாட்டரை மிஞ்சிய ஃபேண்டசி கதைகளை தன் தம்பிகள் நம்பும் வகையில் மசாலா கலந்து சொல்வதுதான் சீமானின் சிறப்பே. இத்தனை பணிகளுக்கு நடுவே நிறைய பேர் நெஞ்சு வெடித்து சாகும் வகையில் மூன்று படங்களை இயக்க தயாராகி கொண்டிருக்கும் சீமானுக்கு சாமி ஸ்கொயர் விருதினை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது நியூஸ் கராத்தே.
நான் பிறந்த ஊர்ல எவனையும் இன்னும் மாறல, என் மனசு ஆறல, சொல்லுறத கேளுல, கெட்டவன தள்ளுல, நல்லவன அள்ளுல, சீரியஸா பாருல, சீக்கிரமா மாறல.
நியூஸ் கராத்தே விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடுத்த நம்ம கொடுக்க போறது ஆண்களின் புகழை போற்றி பாடும் ஆண் தேவதை விருது.
நம்ம வாழவே இல்லை, வேலை பார்க்குறோம். வீடுங்கிறது நமக்கு ரெஸ்ட் ரூம் மாதிரி தான் இருக்குது. இப்படியே போயிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல ஜெஸி. உன் கனவும் கலையாமல் அவங்களும் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்லவா?
ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம காலங்காலமாக சொல்லணும் வரோம். ஆனால் ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி இருந்துக்கின்னு வரக்கூடிய எல்லா கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களையும் தாங்கிக்கிட்டு ஒரு ஆண் தேவதையாக விளங்கக்கூடிய ஒரு தியாக தலைவருக்கு தான் இந்த விருது நாங்கள் டெடிகேட் பண்றோம்.
ஆண் தேவதை விருது மாதவனுக்கு. நண்பர்களை நேசிப்பவர்களை நல்லவர் என்று கூறுவோம், எதிரிகளையும் நேசிப்பவரை ரொம்ப நல்லவர் என்று கூறுவோம். ஆனால் நண்பர்கள், எதிரிகள், தன்னை தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என அனைவரையுமே நேசித்து பாராட்டி வாழ்த்து சொல்லும் நபரை பாராட்ட தேவதை என்கிற வார்த்தையை தவிர வேறு வார்த்தைகளை இலக்கிய உலகம் நமக்கு தந்திருக்கவில்லை. ஆம், இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இணையத்தையே அதிரவிடும் அளவிற்கு பல்வேறு ஹேஷ்டாகுகள் ட்ரெண்ட் ஆகின. ஆனால் அவை அனைத்திற்கும் நடுவே சத்தமே இல்லாமல் சமத்துவத்தை போற்றி பாடிய ஒரு ஹேஷ்டாக் தான் தெற்கிலிருந்து ஒரு வாழ்த்து. அந்த வாழ்த்துக்களையே தன்னுடைய அசையா சொத்தாக நினைத்து வாழ்ந்து வரும் ஒரு ஆண் தேவதை தான் எம்ஜே திமுகவின் பொதுச் செயலாளர் மாதவன் சார். ஆம், மாநில தலைவர்களில் பாஜக வென்றாலும் சரி, காங்கிரஸ் வென்றாலும் சரி, தெற்கிலிருந்து கிளம்பும் இவரின் வாழ்த்துக்கள் இல்லாமல் அந்த வெற்றிகளும் வெற்றிகரமான தோல்விகளும் முழுமையடைந்ததே இல்லை. பெரியார் பிறந்த நாளுக்கு மரியாதை செலுத்திய கையோடு கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து சொல்லி இவருக்கென்றே ஒரு சமத்துவ சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். இது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக ஓராண்டு கடந்தபோது, ஸ்டாலின் திமுக தலைவராக பதவியேற்ற போது, ரஜினி கட்சி தொடங்குவதாக அறிவித்த போது, கமல் கட்சியை தொடங்கிய போது, தெற்கில் நடந்த அத்தனை சரித்திர நிகழ்வுகளுக்கும் தெற்கிலிருந்தே கிளம்பிய முதல் வாழ்த்துக்களில் முக்கிய வாழ்த்து இவருடையதுதான். இப்படி அனைத்தையும் அனைவரையும் விரும்பி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் பயணம் செய்யும் இவரை புரட்சி தலைவர் என்று அழைப்பதற்கு பதில் புரட்சி தலைவி என்றே தொண்டர்கள் அழைக்கிறார்கள். இதன் காரணத்தை ஆராய்ந்த பிறகுதான் தெரிந்தது, மாதவன் சாரின் தொண்டர்களும் அவரை ஒரு புரட்சி தேவதையாகத்தான் வணங்குகிறார்கள் என்று. எனவேதான் ஆண் தேவதை விருதை சூட்டி அவரை அழகு பார்க்கிறது நியூஸ் கராத்தே குழு.
நிகரா தன்னிகரா ஒரு தாலாட்டு நீ, இதமாய் பெரிதமாய் ஒரு தந்தை மொழி, மயில் தோகையாய் இவன் வாசனை தாயாகிடும் ஆண் தேவதை.
நியூஸ் கராத்தே விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடுத்தா நம்ம கொடுக்க போற விருது இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு.
டப்பா எங்க? டப்பா எங்கடா? டப்பாடா. எந்த டப்பாஜி?
தூக்கிவிட தந்தையின் கைகளும் இல்லை, தாங்கிக் கொள்ள தாயின் மடியும் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல கூட வர்ற எல்லா பிரச்சனைகளையும் சும்மா லெஃப்ட் ஹேண்ட்லயும் ரைட் ஹேண்ட்லயும் அசால்ட்டா தட்டி கடாசுற ஒரு மாபெரும் ஆளுமைக்கு தான் இந்த விருதை நாங்க டெடிகேட் பண்றோம்.
இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு முதல்வர் இபிஎஸ்க்கு. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் முதல்வராக பதவியேற்கும் போது இந்த ஆட்சி இரண்டு மாதங்களுக்கு மேல் நீடிக்காது என்பதுதான் பெரும்பாலான அரசியல் நிபுணர்களின் கருத்தாக இருந்தது. ஆனால் தடைகளையெல்லாம் தவிடுபொடியாக்கிய இபிஎஸ் முதல்வராக மூன்றாம் ஆண்டை நோக்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார். தினகரனுக்கு எதிராக அமைச்சர் ஜே கேவை இறக்கிவிட்டு சம்பவம் செய்வது, கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா எறும்பு ஏரோப்ளேன் ஓட்டுமா என்ற பஞ்ச் டயலாக்குகளால் ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுப்பது, மனிதர்களுக்கு திடீர் காய்ச்சல் வருவது போல் மதகுகளில் திடீர் விபத்து நடக்கிறது என கூறி பிரச்சனையை பயாலாஜிக்கலாக அணுகுவது என ஒரு ஸ்மார்டஸ்ட் முதல்வராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் இபிஎஸ். எட்டு வழிச்சாலை, ஹைட்ரோ கார்பன் போன்ற எந்த ஒரு திட்டமும் இவரை தாண்டி தமிழகத்திற்குள் நுழையவே முடியாது. எனவேதான் இவரின் அனுமதியை வாங்கிக் கொண்டு அந்த திட்டங்கள் தமிழகத்திற்குள் நுழைகின்றன. ஆகவேதான் இவரை இரும்பு தேசத்து கரும்பு மனிதர் என உலகத் தமிழர்கள் கொண்டாடி தீர்க்கிறார்கள். முதல்வர் இபிஎஸ் அம்மா வழியில் ஆட்சி செய்து கொண்டிருப்பதாக அதிமுகவினர் கொண்டாடுகின்றனர். ஆனால் இவர் அம்மாவையே மிஞ்சிய முதல்வர் என்பதுதான் காலம் நமக்கு சொல்லும் உண்மை. ஆம், முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவை அதிமுகவினர் மட்டுமே சாமியாக நினைத்தனர். ஆனால் முதல்வர் இபிஎஸ்ஐ அட்வர்டைஸ்மெண்ட்களின் கேரக்டர் ஆர்டிஸ்டுகள் கூட சாமியாக ஏற்றுக்கொண்டனர். அனைத்திலும் ஸ்மார்ட்டாகவே செயல்படும் முதல்வர் இபிஎஸ்க்கு பிரச்சனைகள் வருவதே இல்லை. பதினெட்டு எம்எல்ஏக்கள் தகுதி நீக்க தீர்ப்பு, உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் போன்ற நெருக்கடி தரக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் இவரை அண்டுவதே இல்லை. ஏனென்றால் அந்த பிரச்சனை வருவதற்கு முன்பே அதை முடித்து வைக்கும் வல்லமையும் ஆற்றலையும் இயற்கையே இவருக்கு வாரி வழங்கியிருக்கிறது. எனவேதான் இவனுக்கு, மன்னிக்கவும், இவருக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு விருதால் முதல்வரை கௌரவிக்கிறது நியூஸ் கராத்தே.
நியூஸ் கராத்தே விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எபிசோட் டூ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். எபிசோட் த்ரீக்கான வேலைகள் ரொம்ப மும்முரமா போயின்னு இருக்குது. ஸோ நாளைக்கு மறக்காம இதே டைமுக்கு வந்து டிவி முன்னாடி உட்காந்துருங்க. நன்றி, வணக்கம்.